நல்ல சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான cake recipe தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. சாஃப்டான கேக் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இந்த ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவு பட்டர் சேர்த்துருக்கேன். இந்த பட்டர் நல்லா சாஃப்டாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கலாம். வீட்டிலையே தயிர் ஆடையிலிருந்து ரெடி பண்ண பட்டர் தான் இது. தயிர் ஆடையிலிருந்து எப்படி வீட்டிலையே ஈஸியாக பட்டர் எடுக்கலாங்கிற வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணி தான் கேக் ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் இதை ஒரு விஸ்க் வச்சு கூட செஞ்சுக்கலாம். இந்த பட்டரை ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம். பட்டரை இந்த அளவு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவு பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் பவுடர் பண்ணி ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். சீனியை நாம் அப்படியே சேர்க்குறத விட இந்த மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்து செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பட்டரையும் சுகரையும் பீட் பண்ணதுக்கப்புறமா ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் நாம் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு முட்டையை சேர்த்துக்கலாம். உடச்சி கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கிற ஒரு முட்டையை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். முட்டையை சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். முட்டை சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு பீட் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் நாம் வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக கலந்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா இப்போ இது இருக்கட்டும். நாம் தனியாக ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கலாம். பட்டர் சுகர்லாம் அளந்த அதே கப்பில் ரெண்டு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் பட்டர், ஒரு கப் சுகர் எடுத்திருக்கோம். ரெண்டு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கோம். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இதெல்லாம் கலந்து விட்டுட்டு நாம் பீட் பண்ணி வச்சுருக்கிற மற்ற பொருட்களோட இதையும் கலந்துக்கலாம். மாவு சேர்க்கும்போது அதை சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு வாட்டியாக பிரித்து பிரித்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் பீட் பண்ணிக்கலாம். மாவு சேர்த்ததுக்கப்புறமா நாம் ரொம்ப ஸ்பீடாக வச்சு பீட் பண்ணக்கூடாது. லைட்டாக மட்டும் கலந்து விட்டுக்கலாம். ஓரங்கள்லாம் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விட்டு எல்லாத்தையும் கலந்து பீட் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவு கலந்துக்கணும். மீதி இருக்கிற மாவை இப்போ சேர்த்துக்கலாம்.
இப்போ இதையும் சேர்த்து நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவு லைட்டாக பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கலாம். நம்ம செய்கிற கேக்கை அளவை பொறுத்து கொஞ்சம் பால் அதிகமாகவோ குறையவோ சேர்க்க வேண்டி வரும். இப்போ இதையும் சேர்த்து லைட்டாக பீட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்ச நேரம் பீட் பண்ணதுக்கப்புறமா மாவு பாருங்கள் நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. இப்போ மாவு பாருங்கள் நல்லா க்ரீம் போல் பதத்தில் இருக்குது. இது நமக்கு கேக் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது இப்படி இருக்கட்டும். இப்போ நாம் கேக் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு அடிக்கனமான பாத்திரமாக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பழைய குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். வெயிட் எதுவும் போடக்கூடாது, மூடி மட்டும் வைக்கணும். இப்போ இது நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த டைமில் நாம் கேக் நமக்கு எதில் செய்யணுமோ அதில் எண்ணெய் தடவிக்கலாம். நாம் ஒரே பாத்திரத்தில் கேக் செஞ்சோன்னா கொஞ்சம் அதிகமாக டைம் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன கப்பில் செய்யும்போது நமக்கு டைமும் கம்மியாகும், குழந்தைங்கள்லாம் அதை விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி இந்த மாதிரி சின்ன சின்ன கப் எடுத்து வச்சுருக்கேன். இது நாம் வீட்டில் இருக்கிற நார்மலாக யூஸ் பண்ணுற டம்ளரில் கூட செய்யலாம். எண்ணெய் தேய்க்கிறதுக்கு ப்ரெஷ் இருந்ததுன்னா ப்ரெஷ் வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி விரல்களால் கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறமா எல்லா கிண்ணத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்த்து இந்த மாவு நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி கையில் எடுத்து அப்படியே தட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா கப்லேயும் மாவு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் மாவை இதில் ஒவ்வொரு கப்லேயும் பாதி பாதி அளவு வச்சுக்கலாம். ஃபுல்லாக வைக்கக்கூடாது, கேக் நமக்கு நல்லா பொங்கி வரும். பாதியிலேருந்து ஒரு முக்கால் அளவு வரைக்கும் வச்சுக்கலாம். எல்லா கப்லேயும் இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா தேவைன்னா இதில் மேலே கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கலாம். சாக்கோ சிப்ஸ் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். என்கிட்ட இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்காக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா லைட்டாக இந்த மாதிரி தட்டி தட்டி விட்டுடலாம். தட்டி விட்டதுக்கப்புறமா நமக்கு இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் உள்ளே எடுத்து அந்த ஸ்டாண்டில் படுற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதில் கேப் எதுவும் இல்லாமல் மூடி வச்சுட்டு வெயிட் எதுவும் போடாமல் பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கேக் நல்லா பொங்கி வெந்து வந்திருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக. இப்போ ஒரு குச்சி வச்சு நாம் உள்ளே குத்தி பார்த்தோன்னா அந்த குச்சியில் மாவு ஒட்டாமல் வரணும். அப்போனா கேக் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு கம்மியான டைம்லேயே ஈஸியாக நல்லா பஞ்சு போல் கேக் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த கப்புக்கும் மேலே நல்லா பொங்கி நிற்கிது. அந்த இடத்த பிடிச்சி அந்த மாதிரி வெளியில் எடுத்தோன்னாலே நமக்கு ஈஸியாக கேக் வெளியில் வந்துடும். கத்தி எதுவும் வச்சு எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. உள்ளேயும் பாருங்கள், நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லோரும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.